எட்டு பொண்ணுங்களும் உங்கள் மண்டையில் இருக்க மயிரை பிடுங்கி விடலையா? அக்கா, கல்யாணம் ஆன பிறகு பெண் பிள்ளைக்கு சுதந்திரம், அவள் சாதிக்கணும். இது போல நிறைய இழக்க நேரிடும். அது உண்மைதான் தம்பி. அதுக்காக நீங்கள் சொன்ன மாதிரி எட்டு பேரை லவ் பண்ணால் அது என்ன குடும்பமா? அது பிள்ளையா? அது என்னது இது? நீங்கள் சொல்கிறது உண்மைதான் அக்ஷயா. கல்யாணம் ஆன பிறகு பெண் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் போயிருங்கிறீங்களா? சாதிக்கணும். இது போல் நிறைய இழக்க நேரிடும். ஆனால் அது உண்மைதான். நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான்யா. இப்போ அக்காவே நிறைய படிச்சிருக்கேன் தான், இல்லைன்னு இல்லை. கல்யாணம்னு ஒன்று பண்ணி வச்சாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம கேட்டுட்ருக்கோம். புரியுதா? உண்மைதான். அது அது வந்து இயற்கை தானே. உலக இய இயற்கை அதுதான்ப்பா. அவங்க வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரோ அதை தான் கேட்டு ஒய்ஃப் நடந்துட்டுருக்காங்க. வேறு வழி இல்லை. சுரேஷு சொல்லுங்கள் பார்ப்போம் உங்கள் ஐடியாவை. சுரேஷு லவ்வில் ஒரு பாய்சன், ஸ்லோ பாய்சன். உண்மைதான் உண்மைதான். கண்டிப்பாக ஸ்லோ பாய்சன் தான் அக்ஷயா. அது புரிய மாட்டேங்குது பசங்களுக்கு. ஈஸியாக லவ் பண்ணிடுறாங்க. கடைசியில் அவங்க கல்யாணம் பண்ணலைன்னு ட்ரிங்க்ஸு அது இதுன்னு போயிடுறாங்க. எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. அக்கா சொன்னது நானும் சுரேஷ் இல்லை. ம் நீ அதான் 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 அக்ஷயா. நான் சாரி அதான் மாற்றி படிச்சிட்டேன். அக்ஷயா, நம்ம வந்து ஐய நிறைய வந்திருக்கு. நம்ம வந்து நிறைய இருக்குடா. ஆனால் வந்து ஒரு துணைக்கு துணை இல்லாமல் நம்ம வாழ முடியாது. நம்மளும் சாதிக்கலாம் தான். அதுக்காக கடைசி வரைக்கும் அப்படியே இருக்க முடியாதுல்ல. பால்வாடியில் இருந்து இது வரைக்கும் எட்டு பொண்ணுங்களை லவ் பண்ணணும். எட்டு எட்டாவது பொண்ணை மேரேஜ் பண்ணிட்டேன். இந்த இந்த விஷயம் உங்கள் பொண்டாட்டிக்கு தெரியுமா? அக்கா சொல்லி கொடுக்குறேன். சுரேஷு சொல்கிறேன் சொல்கிறேன். ஹேய் ராஜா, தனிக்காட்டு ராஜா, வாங்க ராஜா. எப்படி ராஜா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ராஜா? சாப்பிட்டீங்களா ராஜா? என்ன ராஜா சாப்பிட்டீங்க? என்ன ராஜா அக்காவை கண்டுக்கிறவே மாட்டேங்க ராஜா. நைட்டு ஏன் என்னோட லைவ் வரல நீங்கள்? உங்கள் கூட டூ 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 டூ. ம் ஏன் ராஜா நைட்டு வரல? Nature டீச்சர் இரவு வணக்கம். ஆ சாப்பிட்டாச்சா? ஆறாவது ஓட்டு nature teacher. Thank you thank you Raja. இப்போது நான் சந்தோஷமாக இருக்கேன் அக்கா. கல்யாணம் அக்ஷயா அவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரியா? இருக்கேன் அக்கா. கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணு பொண்ணாக வாழ அங்கு இடமில்லை, ஏற்றுக்கவும் மாட்டாங்க. ஆனால் உண்மைதான். நீங்கள் சொல்கிறது வந்து நூற்றுக்கு நூறு உண்மைதான்ப்பா. கல்யாணம் ஆயிடுச்சா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அத்தையும் கேட்டு ஓ.
குடும்பமே நடத்த முடியும். நம்ம இஷ்டத்துக்கு எதுவுமே நடக்க முடியாது. உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. அதுக்காக கடைசி வரைக்கும் நம்ம அப்படியே வாழணும்னு அவசியமாக என்ன சொல்லுங்கள்? அம்மா அப்பா இருக்கிற வரையும் பார்ப்பாங்கப்பா. நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்ல, அதுக்காக தான், வேற என்ன? ஓகே, ஓட்டை போட்டிங்களா தம்பி? Thank you தம்பி, thank you very much. ராஜா, என்ன ராஜா சாப்பிட்டீங்க? தூங்கி எந்திரிச்சிட்டிங்களா? என்ன பாயாசம்? Nature teacher என்ன பாயாசம்? இன்னைக்கு சாம்பார் தான். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் ராஜா? சொல்லுங்க ராஜா. லவ் பண்ணி பானது லவ் பண்ணி பண்ணுங்க பண்ணுங்க ப்ரோ. அது பாய்சன் இல்லை, அதுதான் அது தேன் மாதிரி இனிப்பாக இருக்குமா? ஆ, ஐயோ ராஜா, ராஜாங்கிறேன், சாரி சுரேஷு, இது ஓவராக இருக்கே சுரேஷு. ஆ, அவ்வளோ ரசித்து ருசித்து லவ் பண்ணியிருக்காரு தம்பி, பரவாயில்ல. ம், சரி சரி, அக்கா சொன்ன ஓகே ஓகே. என் கூட பிறந்தது ஒரு அக்கா ஒரு தங்கச்சி. அப்படியா? அப்ப நீங்கள் மூணு பேர் பொம்பளை பிள்ளைங்களா? நீங்கள் எத்தனாவது ஆள்? என் கூட பிறந்தது ஒரு அக்கா ஒரு தங்கச்சி. அப்போ நீங்கள் ரெண்டாவது ஆளா? அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அக்கா கல்யாணம் ஆயிடுச்சாயா? எப்பா சுரேஷு, உண்மையாலுமே ஆறு ஆறு பொண்ணும் லவ் பண்ணீங்களா? இதை நம்ப முடியல என்னால். அப்புறம் அதுக்கெல்லாம் ஏமாந்துருச்சுங்களா? அவங்களெல்லாம் என்ன பண்ணீங்க ஆறு பேர்த்தையும்? அக்கா நம்மளுக்கு பாதுகாப்பு அவங்க கிடையாது அக்கா. இப்படித்தான் பல வருஷம் சொல்லி ஏமாத்துறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறது ஒரு வழியில் உண்மைதான்யா. எனக்கெல்லாம் நிஜமாலே வாழ்க்கைனா பிடிக்காதுதான். எங்கள் வீட்டில் கம்பல் பண்ணி தான்.